வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சேனலுக்கு வந்ததுல மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் உலகம் முழுவதும் நிறைய பேரை பாதிக்கிற ஒரு விஷயம். அதுதான் கிட்னி ஸ்டோன்ஸ். இதுவரைக்கும் உங்களுக்கு அந்த அனுபவம் வந்திருக்கலைன்னா நீங்க ரொம்ப லக்கி. ஆனா வந்திருந்தா அது எவ்வளவு வலி தரும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரி, கிட்னி ஸ்டோன்ஸ்க்கான சிகிச்சைகள் மற்றும் தீர்வுகள் என்னென்னு பார்க்கலாம். முதல்ல கிட்னி ஸ்டோன்ஸ்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா நம்ம கிட்னியில மினரல்ஸ் மற்றும் உப்புகள் சேர்ந்து கெட்டியான கற்கள் மாதிரி உருவாகும். இது மனதுக்கள் அளவுல இருந்து கோல பந்து அளவுக்கு சூடு இருக்கலாம். சியோ வலிக்குமே. கிட்னி ஸ்டோன்ஸ்ல நிறைய வகைகள் இருக்கு. ஆனா ரொம்ப சாதாரணமா வர்றது கால்சியம் ஸ்டோன்ஸ். ஸ்டோன் எவ்வளவு பெருசு, என்ன வகைன்னு பொறுத்துதான் சிகிச்சையும் மாறுபடும். சின்ன சின்ன ஸ்டோன்ஸா இருந்தா தண்ணி நிறைய குடிச்சாலே போதும், அதுவே வெளியேறிடும். ஒரு நாளைக்கு 2ல இருந்து 3 லிட்டர் தண்ணி குடிக்கணும். வலி நிவாரணி மாத்திரைகளும் வலியை குறைக்க உதவும். ஐபுப்ரோஃபென் அல்லது அசிட்டமினோபென் மாதிரியான மாத்திரைகளை மருந்து கடைகள்ல வாங்கி சாப்பிடலாம். ஸ்டோன் கொஞ்சம் பெருசா இருந்தா, இல்லன்னா ரொம்ப வலிச்சா டாக்டர் கிட்ட போகணும். அவங்க வேற மாதிரி சிகிச்சை கொடுப்பாங்க. ESWL சொல்ல ஒரு சிகிச்சை இருக்கு. பேரு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா சவுண்ட் வேவ்ஸ் வச்சு ஸ்டோனை உடைச்சு சின்ன சின்ன துண்டுகளா வெளியே அனுப்பிடுவாங்க. ஆமா, யூரிடெரோஸ்கோப்பிங்க இன்னொரு சிகிச்சையும் இருக்கு. இதுல ஒரு சின்ன குழாயை நம்ம சிறுநீர் குழாய் வழியா உள்ள விட்டு ஸ்டோனை எடுத்துருவாங்க. இல்லன்னா உடைச்சு சின்ன துண்டுகளாக்கிடுவாங்க. இது கொஞ்சம் கஷ்டமான சிகிச்சை தான், ஆனா நல்லா வேலை செய்யும். ரொம்ப கெட்டியான ஸ்டோன்ஸ்க்கு பெர்குடேனியஸ் நெப்ரோலித்தோட்டமிங்கிற சிகிச்சை இருக்கு. பிரேக் டைம் 0.5. இதுல முதுகுல ஒரு சின்ன கட் போட்டு கிட்னில இருந்து நேரடியா ஸ்டோனை எடுத்துடுவாங்க. ரொம்ப பெரிய ஸ்டோன்ஸ்க்கு தான் இத பண்ணுவாங்க. எல்லாத்தையும் விட முக்கியம் ஸ்டோன்ஸ் வராம தடுக்கிறதா. அதுக்கு தண்ணி நிறைய குடிக்கணும். உப்பு, அசைவ உணவுகள் கம்மியா சாப்பிடணும். பழங்கள், காய்கறிகள் நிறைய சாப்பிடணும். சரி, கிட்னி ஸ்டோன்ஸ்க்கான சிகிச்சைகள் பத்தி இப்போ கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சந்தேகம் இருந்தா டாக்டர் கிட்ட போய் ஆலோசனை கேளுங்க.
இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை அழுத்துங்க. அப்போதான் புதுசா வர ஹெல்த் டிப்ஸ் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஜெக்.